ஸ்ரீபெரும்புதூர் வருகை தந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஸ்ரீபெரும்புதூர் முன்னாள் எம்எல்ஏ கே பழனி தொண்டர்களுடன் சிறப்பு வரவேற்பளித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம் வருகை தந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஸ்ரீபெரும்புதூர் முன்னாள் எம்எல்ஏவும் குன்றத்தூர் ஒன்றிய செயலாளருமான மதனந்தபுரம் கே பழனி அவர்கள் பூங்கொத்து கொடுத்து சிறப்பு வரவேற்பளித்தார். இதில் குன்றத்தூர் ஒன்றியம் சார்பாக கழக நிர்வாகிகள் ஒன்றிய பொருளாளர் பிரகாஷ், படப்பை ஆர் மாரி, Kundrathur Alexander, Murugavel, Orathur ND Sundar, Subash, Somangalam Balakrishnan, Vengadu Ulaganathan, Mangadu Bharathraj ஆகியோர் சிறப்பு வாகனங்களில் வந்து சிறப்பாக வரவேற்பளித்தனர்.
குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் மதனந்தபுரம்
கல்வி கடன் ரத்துனாங்களா? ரத்து பண்ணாங்களா? மாதந்தோறும் கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்களா? கொடுத்தாங்களா? ரேஷன் கடையில் கூடுதலா சக்கரை ஒரு கிலோ கொடுப்பதாக சொன்னாங்களா? கொடுக்கப்பட்டதா? அத்தனையும் பொய் தானே. எல்லாவற்றுக்கும் மேலாக நீட் தேர்வு ரத்துன்னு சொன்னாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து. ரத்து பண்ணாங்களா?